ராமநாதன் அன்பான சகோதர சகோதரிகளே இங்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் முன்னாள் ஜனாதிபதி கௌரவ மைத்ரிபால சிறிசேன் அவர்களே நீதி அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ அவர்களே எனது நண்பரும் சகோதரருமான கௌரவ துஷ்பந்த மித்ரபால அவர்களே இங்கு வந்திருக்கும் சுதந்திர கட்சியுடைய சிரேஷ்ட உப தலைவர்கள் உப தலைவர்கள் உப செயலாளர்கள் மாவட்ட தலைவர்கள் அமைப்பாளர்கள் இங்கு வந்திருக்கும் ஆதரவாளர்கள் ஊடவியலாளர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள் இன்று உலக உழைப்பாளிகள் தினம் சுதந்திர கட்சியுடைய வரலாறு பொறுத்த வரைக்கும் நீண்ட ஒரு வரலாறு நீண்ட வரலாறில் எங்களுடைய உரிமைகளுக்காக போராடிய கட்சி விதமான கருத்தும் சுதந்திர கட்சி பல சவால்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது நான் இங்கு இந்த உழைப்பாளர் தினத்துக்கு விழிக்கிட புறப்படும் போது யாழ் மாவட்டத்திலிருந்து எனக்கு ஒரு முதியவர் கேட்டார் சிலங்கா சுந்தர கட்சி இந்த முறை உழைப்பாளர் தினம் கொண்டாடுகிறார்களான் நான் ஏன் என்று கேட்டேன் அவர் சொன்னார் இப்போது பல பிரச்சனைகள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார் சிலந்த கட்சி என்று நான் சொன்ன அப்ப அவர் சொன்னார் காய்ச்ச மரத்துக்குத்தான் கல்லடிப்படும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஒரு காற்று பை மாறி எவ்வளவு அழுத்தத்தை கொடுத்து தண்ணிக்குள் முங்கினாலும் அது மறுபடியும் வெளியில வந்தே தீரும் என்று அதுதான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற மக்கள் கூட்டம் இன்றைக்கு இந்த உழைப்பாளர் தினத்தினுடைய தீம் அதாவது அதாவது மக்களை இந்த நாட்டை காக்கும் மக்கள் அணை இன்னைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நீண்ட ஒரு வரலாறு பொறுப்புள்ள ஒரு கட்சி கடந்த காலத்துல பல ஜனாதிபதிகளை பல பிரதமர்களை உருவாக்கிய காட்சி பல தலைமைகளை உருவாக்கிய பல அரசாங்கங்களை உருவாக்கிய காட்சி மறுபடியும் இந்த நாட்டுக்கு புதிய ஒரு வழியை காட்ட தயாராகி இருக்கிறது அதுதான் இந்த இந்த சொல்ல வேண்டிய செய்தி ஏனென்றால் பல அழுத்தங்கள் சவால்கள் சுதந்திர கட்சிக்கு இது ஒன்றும் புதுதல்ல நீண்ட வரலாறில் பல சவால்களை சந்தித்தும் எதிர்காலங்களில் பல பல மாற்றங்களை செய்த கட்சிகளாக இந்த கட்சியாக இந்த கட்சி அமைஞ்சிருக்கிறது அந்த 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 வரிசையில் உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இரண்டு இருபத்தி ரெண்டில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து இன்னைக்கு எங்களுடைய மக்கள் அறகளை என்று சொல்லி போராட்டங்கள் செய்து ஒரு அரசை மாத்தினார்கள் கேட்டார்கள் மக்கள் பல மாற்றங்கள் வேணும் இந்த நாட்டு அதாவது நடாத்துகின்ற முறையில் மாற்றங்கள் வேணும் அரசியல் அமைப்பில் மாற்றம் வேண்டும் அரசு முறைமையில் மாற்றம் வேண்டும் அரசு தலைவர்களிடம் மாற்றம் வேண்டும் இன்றைக்கு அந்த தேவையை இன்றைக்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி முழுமையாக அறிந்திருக்கிறது ஏனென்றால் மாற்றம் என்பது எங்களிடம் ஆரம்பிக்க வேண்டும் அந்த மாற்றத்தை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம் எங்களுடைய ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் கட்சி சார்ந்து ஒரு எதிர்கால பாதையை எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார் இன்றைக்கு நீதி அமைச்சர் கௌரவ விஜயதாச ராஜபக்சே அவர்களை இங்கு ஒரு புதிய பாதை அமைக்கிறதுக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கிறார் அவரை வைத்து நாங்கள் இந்த நாட்டுக்கு ஒரு புதிய எதிர்கால செய்தியை ஒரு ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றோம் அதை இந்த மக்கள் புரிந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார்கள் என்ற விதத்தில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அந்த விடயத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பாரிய வேலை திட்டங்களுடனும் மக்கள் கேட்கின்ற மாற்றத்துடனும் தயாராக இருக்கிறது அந்த அடிப்படையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய தொழிலாளர் சங்கம் இந்த மாபெரும் மே கூட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அவர்களுக்கும் இந்த நேரம் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் அதே நேரம் உலகம் எங்கும் அதே நேரம் உங்களுடைய நாடெங்கும் இருக்கின்ற இந்த உழைப்பாளர் தின நின நாளை கொண்டாடுகின்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் குறிப்பாக ஒரே ஒரு விடயத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்லியிருக்க விரும்புகிறேன் இந்த பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில அதிகம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது எங்களுடைய உழைப்பாளர்கள் அவர்களுக்கு ஒரு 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 வேண்டும் அந்த நல்ல பொருளாதார திட்டம் எல்லோரும் இந்த வருகின்ற நாட்டு ஜனாதிபதி தேர்தல் இப்போது முகமும் பேசப்பட போகிறது பொருளாதார மீட்சி சம்பந்தமாக நான் ஒரே ஒரு விடத்தை கேட்கிறேன் இன்றைக்கு நாடு முழுவதும் பல விதமாக பிரித்தாளப்பட்டு நாங்கள் இருக்கின்றோம் பல பேதங்கள் பல கட்சி இன மொழி பேதங்கள் இருக்கின்றது அந்த பேதங்களை அனைத்தையும் உடைத்து ஒன்றுபடுத்தி ஒரு மக்களாக நாங்கள் முன்னேறுவோமானால் நாங்கள் வீணடிக்கிற அனைத்த மனித நேரங்களையும் நாங்கள் காப்பாற்ற முடியும் அதன் ஊடாக நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றத்தை அடைய முடியும் அடிப்படையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி நிச்சயமாக நீண்ட காலமாக இருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு பிரச்சனைக்கு ஒரு முற்றுமுழுதான ஒரு நிரந்தர ஒரு சாத்தியமான ஒரு தீர்வை வைக்கும் என்ற இடத்துல நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன் அந்த நம்பிக்கையை நிச்சயமாக எதிர்கால தலைவர்களும் இந்த நேர தலைவர்கள் இருக்கிறார்கள் எதிர்காலத்தில் இதை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்